Gurusukran life astrology.
sivaperumanum தாழம்பூ. பிரம்மாவிற்கும் திருமாலுக்கும் தன்னுள் யார் பெரியவர் என்று போட்டி எழுந்த பொழுது sivaperuman நடுவராக இருந்து தீர்ப்பு சொல்கிறேன் என்று சொல்லி அண்ணாமலை கஷேத்திரத்திலே ஜோதிஸ்வரூபமாக சுவாமி மேலே சென்று கொண்டிருந்தார். மகாவிஷ்ணு பார்த்தார். sivaperuman ஒரு சொன்னார், என்னுடைய திருமுடியோ திருடியோ யார் காண்கிறோ முதல் அவர்களே பெரியவர் என்று சொன்னார். நாராயண பெருமான் மகாவிஷ்ணு பார்த்தார். வராக அவதாரம் எடுத்து கீழே தோண்டிக்கொண்டே போனார். ஒரு காலகட்டத்திலே அவர் மனம் சலித்தது, தான் கீழே சிவத்தியானத்திலே அமர்ந்தார். நம்ம நான்முகன் நிறையாக படித்தவர், அதனால மேலே சென்று கொண்டிருக்கிறார் அன்னப்பறவை. அவர் சென்று கொண்டு போது மேலே இருந்து ஒரு தாழம்பு கீழே இறங்கி வந்தது. பிரம்மா அதை பார்த்து கேட்டார், ஏ தாழம்பூவே, நீ எங்கிருந்து வருகிறாய் என்று. அது சொல்லுது, நான் சிவபெருமானுடைய திருமுடையிலிருந்து வருகிறேன், கிட்டத்தட்ட ஒரு 30-40,000 ஆண்டுகள் ஆகின்றன என்று. உன்னால் எனக்கு ஆக வேண்டிய ஒரு காரியம் உள்ளது. நான் சிவபெருமானுடைய அந்த திருமுடியை காண முடியவில்லை. ஆகினாலே நீ எனக்கு கொஞ்சம் நான் அவருடைய திருமுடியை பார்த்ததாக ஒரு பொய் சாட்சி சொல்ல வேண்டும் என்று. முதன் முதல்ல பொய் சாட்சிக்கு கூட்டணி போட்டவர் பிரம்மாதான் தாழம்பூவை. அது சொல்லியது, இல்லை என்னால் முடியாது, பரமுடைய திருமுடியில் நான் இத்தனை நாள் தங்கி கொண்டிருக்கிறேன். ஒரு மிரட்டி உரட்டி அதை பணிய வைத்து கீழே வந்து அதை சொன்னார். சிவபெருமானுக்கு பயங்கர கோபம். உமக்கு பூஜையே இல்லாமல் கடவுது என்று சொன்னார் பிரம்மனுக்கு. தாழம்பூவும் இனிமேல் என் பூஜைக்கு உதவாது என்று சொன்னார். தாழம்பூ மன்றாடி பலகாலம் தவம் செய்தது. ஐயா, என்னை எப்படியாவது நீங்கள் சேர்த்து கொள்ள வேண்டும். sivaperuman சொன்னார், உனக்கு ஒரே ஒரு நற்காரியம் செய்கிறேன். ஆவணி வட்டத்துக்கு முதல் நாள் அன்று வரலட்சுமி நோன்பு என்று வரும். அன்று உன்னை எல்லோரும் போற்றுவதாக ஏற்றுவதாக நான் செய்கிறேன் என்று அம்பாளுக்கு அன்றைக்கு தினம் எல்லோரும் தாழம்பூவை விரும்பி அணிவிப்பார்கள். அது முதல் சிவபெருமானுக்கு தாழம்பூ அணிவிப்பதில்லை. ஆனால் தமிழ்நாட்டிலே திரு உத்தரகோச மங்கை என்னும் தலத்தில் மட்டும் இன்றைக்கும் சிவபெருமானுக்கு தாழம்பூ அணிவிப்பதாக இந்த கதை சொல்கிறது. இந்த கதையிலே ஒரு நயம் என்று சொன்னால், படித்தவர்கள் எதையும் சாதிக்கலாம் என்று நினைக்க முடியாது. மகாலட்சுமிக்கு அதிபதியான திருமாலாலும் அவருடைய திருமுடியை காண முடியவில்லை. கல்விக்கு அதிபதியான சரஸ்வதியினால் பிரம்மாவினுக்கும் அவருடைய திருமுடியை காண முடியவில்லை. ஆக படிப்பினாலோ செல்வத்தினாலோ இறைவனை அடைய முடியாது, பக்தியினால் மட்டுமே இதை அடைய முடியும் என்பது தாழம்பூவின் சிவபெருமானின் கதையாகும். இது மாதிரி தொடர்ந்து ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமானால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. gurusukran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்க ஜாதகம் நேரம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா?
Gurusukran life astrology.